PGTRB compulsory Tamil language eligibility test. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விண்ணைத் தாண்டிய தன்னம்பிக்கை, ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவரை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தன்னால் எந்த இயக்கமும் மேற்கொள்ள இயலாத நிலையிலும் அறிவியலினுடைய இயங்கும் தன்மையை அறிஞ்சு புது உண்மைகளை சொன்ன ஒருவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறிவியலை பற்றி சொன்னவர் தான் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அதுக்கு முன்னாடி பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் அது சம்மந்தமாக பார்த்துடலாம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் உள்ள இடம் வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்குது, கோட்டூர்புரத்தில் இருக்குது. சென்னை கோட்டூர்புரத்தில் பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம், சென்னை கோட்டூர்புரம். பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம் நிறுவப்பட்ட ஆண்டு பார்த்திங்கன்னா 1988, 8/8/1988. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகத்தில் உள்ள காட்சி கூடங்களின் எண்ணிக்கை பார்த்திங்கன்னா மொத்தம் 10 காட்சி கூடங்கள் எண்ணிக்கை இருக்குது. 360 டிகிரி பாகை அரைவட்ட வானத்திரை பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழக வளாகத்தில் உள்ளது. இது 360 பாகை அரைவட்ட வானத்திரை உள்ள இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. பெரியார் அறிவியல் தொழில்நுட்ப கழகம், சென்னை கோட்டூர்புரம். கோளரங்கம் இந்தியாவிலேயே முதன் முதலாக 360 டிகிரி அந்த பாகை அரைவட்ட வானத்திரை கொண்டு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த கோளரங்கம் 2009ஆம் ஆண்டு நிறுவப்பட்டது. இயர்லாம் கேட்கறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் சும்மா ஞாபகம் வச்சுக்க முடியாது எல்லா இயரும். இருந்தாலும் சும்மா காதில் கேட்டுக்கோங்க, ஏதோ வந்தால் ஆன்சர் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 2009ஆம் ஆண்டு இந்த 360 டிகிரி பாகை அரைவட்ட வானத்திரை முதன் முதலாக இந்தியாவிலேயே முதன் முதலாக இங்கே தான் நிறுவியிருக்கிறாங்க. தற்காலத்தின் ஐன்ஸ்டீன், அது பாருங்கள். தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என்று புகழப்படுபவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார். இது முக்கியமான கேள்வி, ஞாபகம் வச்சுக்கோங்க. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனை புத்தி கூர்மை அப்படின்னு சொன்னவர் யாருன்னா ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். நம்ம இந்த பாடத்தில் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பற்றி பார்க்க போகிறதுனால அவர் சொன்னதெல்லாம் பார்க்க போகிறோம். நீங்கள் வந்து லிங்க் பண்ணி மனப்பாடம் பண்ணிங்கன்னா தான் எக்ஸாமில் யார் சொன்னதுன்றது மறந்து போயிடும், அதுக்காக தான். ஸோ மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறன் அதான் வந்து புத்தி கூர்மை அப்படின்னு சொன்னவர் யார்? Stephen Hawking. So அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை என்று கூறியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறியாமைன்றது அறிவாற்றலுடைய மிகப்பெரிய எதிரி அப்படிலாம் கிடையாது. அறியாமைன்றது ஒரு எதிரிலாம் கிடையாது, அது அறிவின் மாயை அப்படின்னு சொன்னவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பிறந்த தினம் பார்த்தீங்கன்னா 8 ஜனவரி 1942. ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர்களுக்கு ஏற்பட்ட அந்த நோய் வந்து பார்த்திங்கன்னா பக்கவாத நோய் அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதாவது நரம்பு நோய் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, அமியோட்ரோபிக் லேட்ரல் சீரோசஸ், அதான் அவருக்கு வந்த நோய். அந்த பக்கவாதம் ஏற்பட்ட பொழுது அவருக்கு வயது பார்த்தீங்கன்னா 21 வயசு. 1963ஆம் ஆண்டு ஏற்பட்டது. 21 வயசில் அவருக்கு பக்கவாத நோய் வந்துடுச்சு. மருத்துவ உலகமே வந்து அவ்வளோதான் அவர் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது மருத்துவ உலகமே மிரண்டு போகும் அளவுக்கு அதுக்கப்புறம் 53 ஆண்டுகள் இயங்கினார். 1985 மூச்சு குழாய் தடங்கள் பேசும் திறனையும் இழந்துட்டார். 1985 பேசும் திறனும் இழந்துட்டார். கன்னத்தசை அசைவு மூலமாகவே தன் கருத்தை கணினியில் தட்டச்சு செஞ்சு வெளிப்படுத்தினார். அவரினுடைய ஆய்வுகளுக்கு துணையாக அந்த செயற்கை நுண்ணறிவு கணினி செயல்பட்டது. ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவருடைய ஆய்வுக்கு துணையாக இருந்தது எது? செயற்கை நுண்ணறிவு கணினி. அந்த கன்னத்தசை அசைவு மூலமாகவே அந்த கருத்தை வெளிப்படுத்தி தட்டச்சு செஞ்சார் கணினியில்.
இவரோட மிகப்பெரிய கொள்கை அந்த பெரு வெடிப்பு கொள்கை. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சிகள் முக்கியமானது அந்த பேரண்ட பெருவெடிப்பு கருந்துளை. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால், அதாவது பிக் பேங் தியரின்னு சொல்லுவோம். பேரண்ட பெருவெடிப்புக்கு பேர் பிக் பேங் தியரி. இப்பேரண்டம் பெருவெடிப்பினால் உருவானது என்பதற்கான சான்றுகளை கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். இது ரொம்ப முக்கியம், இது ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்டீஃபன் ஹாக்கிங் இந்த பெருவெடிப்பு கொள்கையை எதன் அடிப்படையில் விளக்கினார் அப்படின்னா கணிதவியல் அடிப்படையில் விளக்கினார். புவியின் படைப்பில் கடவுள் போன்ற ஒருவர் பின்னணியில் இருந்தார் என்பதை மறுத்தார். ஸோ கடவுள் தான் இந்த உலகத்தை படைச்சார் அப்படின்றத ஸ்டீஃபன் ஹாக்கிங் மறுத்தார். பிரபஞ்சத்தை இயக்கும் ஆற்றலாக கடவுள் என்ற ஒருவரை கட்டமைக்க தேவையில்லை, வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லி சொன்னார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். கருந்துளை சம்பந்தமான அவருடைய கருத்து பாருங்கள். நமது பால்வீதியில் கோடிக்கணக்கான விண்மீன்கள் ஒளிர்கின்றன. அவற்றுள் நம் ஞாயிறும் ஒன்று. நம்ம ஞாயிறும் அதாவது சூரியனும் ஒன்று. ஒரு விண்மீன் ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை கூடுகிறது. ஸோ ஒரு விண்மீனில் அந்த ஆயுள் கால முடிவில் உள்நோக்கிய ஈர்ப்பு விசை அதிகமாகுது. அதனால் விண்மீன் சுருங்க தொடங்குது. விண்மீன் சுருங்க சுருங்க அதன் ஈர்ப்பாற்றல் உயர்ந்து கொண்டே சென்று அளவற்றதாகிறது. ஸோ விண்மீன் சுருங்க சுருங்க அதனுடைய ஈர்ப்பாற்றல் ரொம்ப அதிகமாகுது. அதனால் அது அளவு சுருங்க சுருங்க அந்த ஈர்ப்பாற்றல் ரொம்ப அளவற்றதாக மாறிடுது. கருந்துளை பற்றி ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொல்லியிருக்காரு பாருங்கள். சில நேரங்களில் உண்மை புனைவை விடவும் வியப்பூட்டுவதாக அமைஞ்சிடுது. அப்படி ஒரு உண்மை தான் இந்த கருந்துளை பற்றியதும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது புனைவு இலக்கியம் படைப்பவர்களது கற்பனைகளை எல்லாம் மிஞ்சுவதாக கருந்துளைகள் பற்றிய உண்மைகள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதாவது புனைவு கருந்துளை பற்றி நிறைய புனைவு இலக்கியம் இருக்குது, அது வந்து உண்மையோட கற்பனையை ரொம்ப மிஞ்சுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனை அறிவியல் உலகம் மிக மெதுவாகவே புரிந்து கொள்ள முயல்கிறது என்று கூறுகிறார் ஸ்டீஃபன் ஹாக்கிங். ஸோ கருந்துளை அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். கருந்துளை என்ற சொல்லை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் அமெரிக்க அறிவியலாளர் ஜான் வீலர். இது ரொம்ப முக்கியம். கருந்துளை அப்படின்ற அந்த முக்கியமான வார்த்தையை முதன் முதல்ல பயன்படுத்தியவர் ஜான் வீலரு. கருந்துளை கோட்பாட்டை முதன் முதல்ல குறிப்பிட்டவர் அவர் தான் ஜான் வீலரு. கருந்துளை என்ற சொல்லையும் கோட்பாட்டையும் முதல்ல குறிப்பிட்டவர் ஜான் வீலர். ஸோ சுருங்கிய விண்மீன் ஈர்ப்பெல்லைக்குள் செல்கிற எதுவும் ஏன் ஒளி கூட தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த நம்ம முன்ன பார்த்தோம் இல்லைங்களா, அந்த விண்மீன் வந்து சுருங்கி அதுக்கு வந்து ஈர்ப்பெல்லை ரொம்ப அதிகமாகுது அதனுடைய ஈர்ப்பு. அந்த ஈர்ப்பெல்லைக்குள்ளே யார் போனாலுமே எது போனாலுமே ஏன் ஒளி போனால் கூட அதுலேருந்து தப்ப முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. உள்ளே ஈர்க்கப்படும் இவ்வாறு உள் சென்ற யாவையும் வெளிவர முடியாததால் இதனை கருந்துளை அப்படின்னு சொல்லி ஜான் வீலரு கருதுறாரு. ஸோ அந்த விண்மீன் சுருங்கிடுச்சுன்னா அதனுடைய ஈர்ப்பெல்லைக்குள்ளே எது போனாலுமே, அதாவது ஒளி போனால் கூட அது வெளியே வர முடியாது, எல்லாமே அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு பேர் தான் கருந்துளை அப்படின்னு சொல்லி ஜான் வீலர் சொல்கிறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் கிடையாது, ஜான் வீலர். ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி கொஸ்டின் எது கேட்டாலுமே ஸ்டீஃபன் ஹாக்கிங்னு போட்டு வந்துடக்கூடாது. ஜான் வீலரும் இருக்கார் இந்த இடத்துல. இந்த பாடத்தில் ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வராரு, ஜான் வீலர் பற்றியும் வருது. அதனால் இது ரெண்டையும் ஞாபகம் வச்சுக்கணும்.
ஸோ இது சம்மந்தமாக ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன ஆராய்ச்சி முடிவு பண்ணார் அப்படின்னா, அவர் ஹாக்கிங் கதிர்வீச்சு அப்படின்றது அவருடைய ஆராய்ச்சி முடிவில் வெளியிடுறாரு. ஹாக்கிங் கதிர்வீச்சு, ஸ்டீஃபன் ஹாக்கிங் கதிர்வீச்சு. கருந்துளையினுள்ள செல்லும் எந்த ஒன்றும் தப்பித்து வெளியே வர முடியாது. கருந்துளையின் ஈர்ப்பு எல்லையிலிருந்து கதிர்வீச்சுகள் வெளிப்பட்டு எப்போ பார்த்தாலும் வெளியே வந்துகிட்டே தான் இருக்கும். ஈவெண்ட் ஹரிசான். கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருப்பதில்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகளும் கசியத் தொடங்கி இறுதியில் கருந்துளை வெடித்து மறைஞ்சிடுது அப்படின்னு சொல்லி சொல்கிறார். இதுதான் இவர் சொன்னது. கருந்துளையிலிருந்து அந்த கருந்துளையினுடைய ஈர்ப்பு எல்லையில் கதிர்வீச்சுகள் வெளிப்படும். அந்த கருந்துளை உண்மையிலேயே கருப்பாக இருக்குதுன்னு நினச்சிக்கிறாங்க. கருந்துளை அப்படின்றது கருப்பாக இருப்பது இல்லை. கருந்துளையிலிருந்து ஒரு கட்டத்தில் கதிர்வீச்சும் அணுத்துகளும் கசிய தொடங்குது. இறுதியில் கருந்துளை வெடித்து அது மறைஞ்சிடுது. அப்போ தான் அந்த உலகம் உருவாகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய அந்த படைப்பின் ஆற்றல். முன்னர் அண்ட வெளியில் காணப்படும் கருந்துளை அழிவு ஆற்றல் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அண்ட வெளியில் காணப்படும் அந்த கருந்துளை அழிவு ஆற்றல் சொல்லி சொன்னாங்க. ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்ன சொன்னார்? அந்த கருந்துளைன்றது படைப்பின் ஆற்றல்னு சொல்லி நிறுவினார். இது ரொம்ப முக்கியம். படைப்பின் ஆற்றல் அந்த கருத்தை வெளியிட்டவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. Stephen Hawking. Stephen ஹாக்கினுடைய முன்னோடி இதுக்கு யார் அப்படின்னா ஐன்ஸ்டீனு, நியூட்டன், இவங்களாம் ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய முன்னோடிகள். ஐன்ஸ்டீன், நியூட்டன் ஆகியோர்களுக்கு நிகராக மதிக்கப்படுபவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அடுத்தது லூகாசியன் பேராசிரியர். அந்த நியூட்டன் பார்த்தீங்கன்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்தில் வகித்த அந்த கணக்கியல் துறையினுடைய லூகாசியன் பேராசிரியர் என்ற அந்த மதிப்பு மிகுந்த பதவியை ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறார். இது ரொம்ப முக்கியம். ஸ்டீஃபன் ஹாக்கிங் இந்த லூகாசியன் பேராசிரியர் அந்த மதிப்பு மிகுந்த பதவி, அது எந்த பல்கலைக்கழகம் அப்படின்னா கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம். அது வந்து பார்த்திங்கன்னா நியூட்டன் வகித்திருக்கிறார் அந்த பதவியை. இந்த லூகாசியன் பேராசிரியர் பதவியை நியூட்டனும் வகிச்சிருக்கிறாரு, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கும் வகித்திருக்கிறாரு. அடுத்தது ஈர்ப்பலைகள். ஈர்ப்பலைகள் குறித்த முடிவுகளை கணித சமன்பாடுகள் மூலம் கோட்பாடுகளாக சொன்னவர் இந்த ஐன்ஸ்டீன். ஐன்ஸ்டீன் வந்து பார்த்திங்கன்னா E equal to MC squared, இது ரொம்ப ஃபேமஸான ஒரு equation. E equal to MC squared. ஈர்ப்பலைகள் குறித்த அந்த முடிவை கணித செயல்பாடு மூலமாக, கணித சமன்பாடுகள் மூலமாக சொன்னவர் ஐன்ஸ்டீனு. ஆனால் ஸ்டீஃபன் ஹாக்கிங் பார்த்திங்கன்னா கருந்துளை குறித்த தன்னுடைய ஆய்வை ஐன்ஸ்டீன் போல கோட்பாடுகளாக வெளியிடாமல் விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு, இது ரொம்ப முக்கியம், விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு ஸ்டீஃபன் ஹாக்கிங் விளக்கியதால் உலகம் கருந்துளை கோட்பாட்டை எளிதில் புரிந்து கொண்டது. ஸோ இவர் வந்து E equal to MC squared அந்த மாதிரி ஒரு ஃபார்முலாவாக சொல்லாமல் இவர் வந்து இந்த கருந்துளை கோட்பாடை பார்த்தீங்கன்னாக்க விண்மீன் இயக்கத்தோடு ஒப்பிட்டு சொன்னதுனால எளிய மக்களுக்கும் புரிஞ்சது, அதனால் ஈஸியாக புரிஞ்சுக்கிச்சு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகள் பாருங்கள், நிறைய விருது பெற்றிருக்காரு. அதில் ஒரு சிலது அமெரிக்காவினுடைய உயரிய விருதான அதிபர் விருது, அதாவது presidential medal of freedom, Albert Einstein விருது, உல்ஃப் விருது, வோல்ஃப் ஃபவுண்டேஷன் ப்ரைஸு, அடுத்தது காப்லே மெடல், அடிப்படை இயற்பியல் பரிசு, ஃபண்டமெண்டல் பிசிக்ஸ் ப்ரைஸு, இதெல்லாம் வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகள். ஸ்டீஃபன் ஹாக்கிங், கலீலியோ, ஐன்ஸ்டீன் அவருடைய ஒற்றுமை பாருங்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து கலீலியோனுடைய நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்தார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் கலீலியோனுடைய நினைவு நாளில் பிறந்து ஐன்ஸ்டீனுடைய பிறந்த நாளில் இறந்துட்டார். ஸோ ஸ்டீஃபன் ஹாக்கிங் என்னென்ன சொல்லியிருக்காருன்னு பாருங்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து தலைவிதி தான் வாழ்க்கையை தீர்மானிக்கிறது என நம்புபவர்களை பார்த்தால் எனக்கு சிரிப்பு தான் வருகிறது. விதி தான் தீர்மானிக்கிறது என்றால் சாலையை கடக்கும்போது ஏன் இருபுறமும் பார்த்து கடக்கிறீர்கள் அப்படின்னு சொல்லி ஸ்டீஃபன் ஹாக்கிங் கேள்வி கேட்டிருக்காரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் வந்து வாழ்க்கை எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் வெற்றிக்கான வழி அதில் இருக்கவே செய்கிறது. நிச்சயம் என் ஆராய்ச்சியில் நான் வெல்வேன், அதன் மூலம் மனித இனம் தொடர வழிவகுப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மாற்றத்திற்கு ஏற்ப தகவமைத்துக் கொள்ளும் திறனே புத்தி கூர்மை, அதுவும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொன்னதான். அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல, அது அறிவின் மாயை, அது சொன்னவரும் ஸ்டீஃபன் ஹாக்கிங் தான். ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய மகிழ்ச்சியான தருணங்கள், முக்கியமான தருணங்கள் எது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. 2012 நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகராக இவர் தான் இருந்திருக்கிறார். 2012 ஞாபகம் வச்சுக்கோங்க. 2012 பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டியில் தொடக்க விழா நாயகராக இருந்திருக்கிறாரு. அடுத்த தலைமுறை the next generation பெருவெடிப்பு கோட்பாடு, பிக் பேங் தியரி உள்ளிட்ட தொலைக்காட்சி தொடர்களில் இவர் பங்கேற்றிருக்கிறாரு. சூடான காற்று நிரம்பிய பலூனில் வானில் பறந்து தனது 60வது பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறார். இது ரொம்ப முக்கியம். 60வது பிறந்தநாளில் இவர் வந்து சூடான காற்று நிரம்பிய அந்த பலூனில் வானத்தில் கொண்டாடி இருக்கிறாரு. போயிங் 727 விமானத்தில் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு எடையற்ற தன்மையை உணர்ந்தார். இதுவும் முக்கியம். போயிங் 727 விமானம் பூஜ்ய ஈர்ப்பு விசை பயணத்தை மேற்கொண்டு தடையற்ற தன்மையை, எடை இல்லாத அந்த தன்மையை உணர்ந்திருக்கிறாரு. ஸ்டீஃபன் ஹாக்கினுடைய சிறப்புகள் என்னென்னு பார்க்கலாம் பாருங்கள். உடலில் ஏற்பட்ட அந்த உறுப்பு இழப்போ ஊனமோ ஒருவருக்கு குறையாகாது, ஊக்கமும் உழைப்பும் சேர்ந்த ஆளுமை தன்மை இல்லாமல் இருப்பதே குறை அப்படின்னு சொல்லி இந்த உண்மையை உலகுக்கு எடுத்துக்காட்டியவர். அறிவியல் உலகம் மட்டுமின்றி சமூக உளவியல் அடிப்படையிலும் தன்னம்பிக்கையின் சிகரமாக விளங்கியவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அறிவு தேடலில் உடல் உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். அதாவது உடல் உள்ளம் ரெண்டு தடைகளையுமே தகர்த்தவர் ஸ்டீஃபன் ஹாக்கிங். அவர் எழுதிய நூல்கள் இதுவும் முக்கியம் பாருங்கள், இது ரொம்ப முக்கியம், கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கக்கூடிய கொஸ்டின். ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதிய நூல்களில் காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூல் 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இந்த புக்கு அப்படியே மனப்பாடம் பண்ணிக்கோங்க. காலத்தின் சுருக்கமான வரலாறு என்ற நூலை எழுதியவர் யாருன்னு சொல்லி கேட்பாங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங். 40 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. 1988ஆம் ஆண்டு வெளிவந்த இந்த நூல் பெருவெடிப்பு, கருந்துளை ஆகியவை பற்றிய அரிய உண்மைகளை பொதுமக்களிடையே பரப்பி 1 கோடி படிகளுக்கு மேல் விற்பனையாகியிருக்கிறது. இந்த நூல் காலத்தின் சுருக்கமான வரலாறு, ஞாபகம் வச்சுக்கோங்க, ஸ்டீஃபன் ஹாக்கிங்கு. ஐன்ஸ்டீனுடைய கூற்று பாருங்கள். ஸ்டீஃபன் ஹாக்கிங் கூற்று இல்லை, ஐன்ஸ்டீனுடைய கூற்று. ஐன்ஸ்டீன் அறிவை விட மிகவும் முக்கியமானது கற்பனை திறன். ஏனெனில் அறிவு என்பது நாம் தற்போது அறிந்தும் புரிந்தும் வைத்திருப்பவற்றோடு முடிந்து விடுகிறது. கற்பனை திறனோ இந்த ஒட்டுமொத்த பேரண்டத்தையும் அளப்பது. இன்று நாம் அறிந்திருப்பதை மட்டுமன்று இனி நாம் அறிந்து கொள்ளப் போவதையும் உள்ளடக்கியது தான் இந்த ஐன்ஸ்டீன் கூற்று. இது ஐன்ஸ்டீன் கூற்று, இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அறிவை பற்றி அவர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ TRB பொறுத்த வரைக்கும் Compulsory Tamil Language Eligibility Testல நம்ம முழுமையாக பார்த்துட்டு வரோம். நம்ம வீடியோ நம்ம அடிக்கடிக்கு போட்டுகிட்டே இருக்கிறோம். டைம் ரொம்ப கம்மியாக இருக்குது, அதனால தான் இவ்வளோ சீக்கிரமாக வீடியோ போட்டுகிட்டே இருக்கிறோம். நீங்கள் டெய்லி 1 மணி நேரம் தமிழ் படித்தா தான் உங்களுக்கு டைம் சரியாக இருக்கும். 1 மணி நேரம் தமிழ் படித்தே தீரணும். ஏன்னா தமிழில் நீங்கள் பாஸ் பண்ணிங்கன்னா தான் உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டை நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கு, மார்க் எடுக்கிறதுக்கு அர்த்தமாக இருக்கும். அதனால் தமிழ் 1 மணி நேரம் நம்ம வீடியோ பார்த்தாலும் சரி, எஜுகேஷன் சைக்காலஜி 1 மணி நேரம், உங்களுடைய மேஜர் சப்ஜெக்ட்டு 7 மணி நேரம், 8 மணி நேரம், 10 மணி நேரம், எவ்வளோ நேரம் முடியுமோ அவ்வளோ நேரம் நீங்கள் படிக்கணும். விடுமுறை ஏதாவது வேலைக்கு போகிறவங்க விடுமுறை நாட்களெல்லாம் சரியாக பயன்படுத்திக்கோங்க. வேலைக்கும் போகணும், ஆனால் படிக்கணும். விடுமுறை நாட்களில் அந்த டைமை நம்ம ஈக்குவல் பண்ணணும். காலையில் 4 மணிக்கு எழுங்க, வேறு வழி கிடையாது. ஏதாவது ஒரு அரசு பள்ளியில் முதுகலை ஆசிரியராக பணியில் அமரணும். அரசு வேலை பெறுவதே நமது லட்சியம். அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.